வணக்கம். பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிடக் கழக வளர்ச்சிக்கும் திராவிட முன்னேற்றக் கழக வளர்ச்சிக்கும் பல உத்திகளை கையாண்டார். அதில் சிறப்பானது என்று சொல்ல வேண்டுமானால் நாடகங்கள், திரைப்படங்கள். நாம் நாடகங்களை பார்ப்போம். அண்ணா அவர்களே அவரது நாடகங்களையும் மற்ற இயக்க தோழர்கள் எழுதிய நாடகங்களையும் பற்றி குறிப்பிடுகிறார். அவற்றை பார்ப்போம். சுயமரியாதை இயக்கத்தில் நான் ஈடுபட்ட போது மாநாடுகளிலே vimala அல்லது விதவையின் கண்ணீர் என்ற நாடகம் நடத்தப்பட்டு வந்தது. trichy ki aa pe viswanathan அவர்களை தலைவராக கொண்ட ஒரு நாடகக்குழு இது போன்ற நாடகங்களை நடத்தி கொண்டு வந்தது. பிறகு puratchi kavingar bharathidasan அளித்த iraniyan அல்லது inaiyatraveeran என்ற நாடகம் நடத்தப்பட்டது. ஒருமுறை அதிலே இப்போதைய tiruvaasagamani k m balasubramaniaமும் குத்தூசி குருசாமியும் நடித்ததுண்டு. இந்த நாடகத்துக்கு நல்ல வரவேற்பு இருப்பது கண்டு நாடக குழுக்களே இதனை நடத்தலாயின. p g kuppusamy naidu போன்ற நடிகர்கள் இதிலே ஈடுபட்டனர். நமது இயக்க தோழர்கள் இங்கும் அங்குமாக சீர்திருத்த நாடகங்கள் நடத்தி கொண்டிருந்தனர். நடிகவேள் m r radhaவின் நாடகம் c p sitarasu எழுதியது. முதன்முறையாக திருச்சி திராவிடர் கழக மாநாட்டிலே தான் நடத்தப்பட்டது. மிக குறைந்த செலவில் அதற்கான பணத்தை வாங்கி கொடுக்கவே பெரியாரிடம் மெத்த போராட வேண்டியிருந்தது. நண்பர் a k velan ஒரு சில நாடகங்கள் நடத்தினார். c p sitarasu சில நாடகங்களை நடத்தி காட்டினார். நாகை தோழர் கோபால் ஒரு நாடக குழுவே அமைத்து சில ஆண்டுகள் நடத்தி வந்தார். அதிலே karunanithiயின் santha என்ற நாடகம் நல்ல செல்வாக்குடன் நடந்தது. பாவலர் பாலசுந்தரம் ஒரு நாடகக்குழு அமைத்து நடத்தினார். இவ்விதமாக இயக்க பிரச்சாரத்தில் நாடகம் இணைந்து வளர்ந்தது. டி கே எஸ் நாடகக் குழுவிலிருந்து டி வி நாராயணசாமியும் எஸ் எஸ் ராஜேந்திரனும் விலகி சீர்திருத்த நாடகங்களை நடத்தத் தொடங்கினர். நான் எழுதிய santhrodiam என்ற நாடகம் முதல் முதலில் வட ஆற்காடு மாவட்டம் திருவத்திபுரத்தில் நடைபெற்றது. இரண்டொரு நாடகங்களுக்கு பிறகு அதிலே நடிகர் குழுவை சேர்ந்தவர்களும் நடிக்கத் தொடங்கினர். முன்னேற்றக் கழக தொடக்க நாட்களில் கழக கட்டட நிதி, அச்சக நிதி, வழக்கு நிதி போன்றவைகளுக்காக கே ஆர் ராமசாமியின் நாடகங்கள் மூலம் பெரு நிதி திரட்டப்பட்டது. சந்திரமோகன், நீதிதேவன் மயக்கம் ஆகிய நாடகங்களை தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் நடத்தி வந்தோம். சந்திரமோகன் நாடகத்தில் நடித்த போதுதான் கணேசன் சிவாஜி என்ற பட்டம் பெற்றது. பெரியார் சூட்டியது அப்பட்டம். karunanithiயின் தூக்குமேடை, வாழப்பிறந்தவர்கள், நச்சுக்கோப்பை போன்ற நாடகங்கள் நாடெங்கும் நல்ல பிரச்சார பலனை கொடுத்தன. கணேசன் அநேக நாடகங்களில் பங்கேற்றார். ஓரிரு முறை எம் ஜி சக்கரபாணியும் அந்த நாடகங்களிலே பங்கேற்றிருக்கிறார். நாடக குழுக்களுக்கென்று எழுதி கொடுத்த நாடகங்கள் வேறு. நான் இப்போது குறிப்பிட்டிருப்பது கழகத் தோழர்கள் அதிகமாக ஈடுபட்டு நடித்த நாடகங்களை பற்றி. இவ்வளவு வளர்ந்த நாடக முனை கழக நிர்வாக அலுவல் வளர வளர முடங்கிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் நாடகங்களை பற்றி குறிப்பிடுகிறார். நன்றி, வணக்கம்.